ஒரு சிறிய மண் குஞ்சு விதை நிலத்தில் விழுந்தது. அதை சுற்றி பெரிய மரங்களும் அழகான மலர்களும் நின்று பெருமையாக இருந்தன. நீயும் வளர முடியுமா என்று காற்று கேலி செய்தது. மழை பெய்ய மண் குஞ்சு முழுவதும் மண்ணில் மூழ்கியது. அது அழுதது, நான் ஏன் இப்படி சிக்கிக் கொண்டேன் என்று. அப்போது சூரியன் மேகத்தை கிழித்து பார்த்து மெதுவாகச் சொன்னான், அழாதே, இப்போது நீ மண்ணில் மறைந்திருக்கிறாய். ஆனால் ஒரு நாள் இதுவே உன்னை உயரம் நோக்கித் தள்ளும். அந்த வார்த்தைகள் மண் குஞ்சின் உள்ளத்தில் ஒளியாகின. நாட்கள் சென்றது. அது முளைத்தது, வளர்ந்தது, வேர்கள் ஆழமாக பதிந்தன. சில ஆண்டுகளில் அது ஒரு பெரிய மாமரமாகி நிழலும் இனிப்பான மாம்பழங்களும் கொடுத்தது. ஒரு காலத்தில் அதை கேலி செய்த காற்றே இப்போது அதன் இலைகளில் இசை பாடியது. படிப்பினை: துன்பம் நம்மை புதைக்காது, அது நம்மை வளரச் செய்கிறது.